அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எந்த வேலை செய்தாலும் சரி, அதை நான் நேர்த்தியாக தான் செய்வேன், அதுவும் திருத்தமாக தான் செய்வேன், நிதானமாக தான் செய்வேன், அதுவும் ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துளாராசி என்பர்கள் தான். அறக்குறையாக செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்க. ரொம்ப சுத்தமாக தான் இருக்கணும், இருக்கிற இடத்த கூட ரொம்ப தூய்மையாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இடத்துல குப்பை அழுக்கு இருக்குதுன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு நிற்கிறதுக்கே பிடிக்காது. இந்த துளாராசியில் துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைங்கள். இவங்களுக்கு மண், தூசி, தண்ணீர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விரல் நுனியில் படுறத கூட கொஞ்சம் விரும்ப மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்கிற பகுதியில் தான் அதிகம் இருக்கணும் அப்படின்னு வெல விரும்பக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த துளாராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் இளமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வயதை மட்டும் நம்மளால் கணிக்கவே முடியாது. இவங்ககிட்ட பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சமரசமாக பேசுகிறது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஒரு இடத்துல ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா இவங்க போய் உக்காந்து ரெண்டு பேர்த்திட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு சமரசமாக பேசுகிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. தீராத பிரச்சனையை கூட நொடி பொழுதுல தீர்த்து வைக்கக்கூடியவங்கன்னா இவங்களை சொல்லலாம். ரெண்டு தரப்பையும் ரொம்ப பேசி பேசி சரி செய்யக்கூடியவங்க. பேச்சு திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களை கூட ஆத்மாத்மா பங்கெடுக்கக்கூடியவங்கன்னா இந்த துளாராசி அன்பர்கள் தான். ஏதோ போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த இடத்துல நம்மளுடைய பெயர் நிற்கிற மாதிரி என்ன செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எப்பவுமே செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை இவங்க கற்றுக்கிறாங்க, இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. பஞ்சபூதங்களில் பார்த்தீங்கன்னா காற்று ராசி என்பதனால இவங்க எல்லோரிடமே காற்றை போல் கலந்து இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தோற்றத்தில் கூட ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் இவங்களுடைய நடை, உடை, பாவனையெல்லாம் ரொம்ப வசீகரமாக இருக்கும். எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். துளாராசி அன்பர்கள் ஒரு குழுவை நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் இவங்க தான் முக்கியமான ஒரு நபராக இருப்பாங்க. ஊர் கூட்டி தேர் இழுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அநியாயம் எங்கேயாவது நடக்குதுன்னா பொங்கி எழுந்துருவாங்க. எல்லாரும் அமைதியாக இருந்தால் கூட நீ ஏன் இந்த தவறை செஞ்ச அப்படின்னு அந்த இடத்துல கேட்டு சண்டை போட்டு அந்த சரி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவங்களாக இருந்தாலும் கூட ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த இடத்துலயே அவங்கள தட்டி கேட்டு நீ ஏன் இப்படி நேர்மையாக இல்லாமல் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களோட விமர்சனத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சுனாமி போல் பொங்கி எழக்கூடியவங்களாக அந்த இடத்துல இந்த துளாராசி என்பர்கள் மாறிடுவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஏன்னா இதுனா வரையிலும் சூரியன் வந்து நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆவதனால பலவிதமான நன்மைகளை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்தில் அந்த குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கம் சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த மாதத்தில் கிடைக்கும். வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மனதுக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சனி சூரியன் அஸ்தமம் செய்வதனால காதல் அமைப்பு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். காதலிச்சிட்டு இருக்கவங்களாம் காதலிச்சவங்களே கரண் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நோயினால் கடனால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிக வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் வக்கரகமான பிறகு பார்த்தீங்கன்னா எதிரிகளை எளிதில் வெற்றி பெறுவீங்க. எதிரிகள் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த பாதிப்பும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு பண வரவும் வரும். அதனால் திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர்றதுனால என்ன செய்யலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும். அதே மாதிரி ஸ்டேஷ்னரி வச்சுருக்கவங்க, பந்தல் மேடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம், அழகு கலை நிபுணர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலனை கொடுப்பார். அதே மாதிரி குடும்பத்துலேயும் பெரியவங்களை மூலிமா ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வரும். சமுதாயத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் இந்த மாதத்தில் கிடைக்கும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணவங்களுக்கு வெளிநாட்டில் இருந்தே நல்ல ஒரு தகவல் வரும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. தந்தை வழி சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்புலாம் இந்த டைம் கிடைக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பதனால நல்ல பலனை கொடுப்பார். குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால வாரத்தில் ஒரு நாளைக்காவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. இந்த துளாராசி என்பர்கள் நல்ல ஒரு மாற்றம் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது முன்ஜாமீன் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்படி முன்ஜாமீன் போடுறத கொஞ்சம் தவிர்க்கிறதே நல்லது. ஆடம்பர செலவுகள்லாம் செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவி உறவில் கூட சின்ன சின்ன விரிசல்களும் சண்டைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தந்தை மகன் உறவில் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக அனுசரித்து செல்வது நல்லது. தொழிலில் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாத இறுதியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த துளாராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சல், தலைவலி, இது உடு உடல் சூடு, சிறுநீரக பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உணவை கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது. முடிந்தவரை குளிர்ச்சியான உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. உடல் நலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சனி அஸ்தமமாவதால் தாயாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தாயாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மன ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த மாதத்தில் வரும். தன்னம்பிக்கை சற்று குறைச்ச மாதிரி உங்களுக்கே தோணும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னடா முன்னேறவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை இழக்கிற மாதிரி மனநிலை கூட கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனம், நிலம் இந்த சம்மந்தமான விஷயங்களில் எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி ஏதாவது மாற்றம் செஞ்சீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த வண்டி வாகனம், நிலம் இந்த சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. தினமுமே காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுடுவாங்க. காலையில் டைமும் மாலை டைமும் ரெண்டு நேரத்துலையுமே சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அதே டைமில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.